நீ என் மீது காட்டுகின்ற அந்த பக்தியின் அளவு அதிகமாகிக் கொண்டே செல்வதை இப்பொழுது நான் கண்கூடாக பார்க்கின்றேன். உன் பக்தியில் மெய் சிலிர்த்த நான் நீ வேண்டியதை கொடுத்தே ஆக வேண்டும் என்னுடைய ஆசிர்வாதங்களோடு என்று இன்றைய தினம் உன்னை தவறவிடாமல் சந்தித்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்துதான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்டு உனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள். இக்கணம் மனதில் எதை விரும்பி நீ என்னிடம் கேட்டாலும் அதில் சர்வ நிச்சயமாக நான் இறங்கி செயல்பட்டு அதை வெற்றிக்கான வழியாக மாற்றி உன் வாழ்க்கையின் பாதையில் நான் வைத்து விடுவேன். உன்னுடைய மனம் எதை விரும்புகின்றதோ, எதை அடைய துடிக்கின்றதோ, எதன் மீது நாட்டம் அதிகம் கொண்டிருக்கின்றதோ அது என்னுடைய ஆசிர்வாதத்தால் தான் உன் மனதில் எழுந்த எண்ணங்களாக உதித்தது. நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அதில் தவறு ஏதாவது இருக்கின்றதா, அதனால்தான் நிறைவேறாமல் இவ்வளவு நாள் இழுபறியாக இருக்கின்றதா என்று. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. என்னுடைய ஆசிர்வாதத்தால் தான் அந்த எண்ணங்கள் உனக்குள் இருந்து எழுந்திருக்கின்றது. அதில் சில மாற்றங்களை நான் கொண்டு வர வேண்டிய வேலை இருந்ததால் இத்தனை கால தாமதங்கள் ஆனது. இப்பொழுது அந்த வேலைகள் நிறைவேறிவிட்டதால் உன்னுடைய வழியில் நான், உன் பாதையில் நான் வைத்து விட்டேன். அதை சிறிது நேரத்தில் நீ பெற்றுக்கொண்டு மகிழவும் செய்வாய். சில நேரங்களில் வாழ்க்கையை வெறுத்து விடுவதைப் போல யோசிக்கின்றாய். எதற்காக வாழ்கின்றோம், ஏன் இப்படி அவதிகளை சந்திக்க வேண்டும், நாம் நமக்கு இறைவனின் துணை இல்லையா, பாபா நமக்கு உதவவில்லையா என்று எல்லாம் உன்னுடைய மனம் குழம்பி தவிக்கின்றது. உன்னுடைய அழுகையை நிறுத்தி அந்த இடத்தில் ஆறுதலை மட்டும் கொடுக்காமல் உன்னுடைய விருப்பங்களையும் சேர்த்தே நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நீ எண்ணிய விருப்பங்கள் நிறைய இருக்கின்றது, ஒவ்வொன்றும் கனவாகவே இருக்கின்றது. அது எல்லாமே இப்பொழுது நிஜத்தில் நடக்கும் தருணம் உன் வீட்டு வாசலை எட்டி விட்டது. உன்னுடைய இதயத்தில் நீ ரகசியமாக வைத்த அத்தனை வேண்டுதலும் இப்பொழுது வெளிச்சம் போட்டு நிறைவேற தொடங்கிவிடும். உங்கள் மீது நான் நம்பிக்கை வைக்காமல் இருப்பேனா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். அதே போலதான் நான் உன்னிடம் கேட்கின்றேன். நான் உனக்கு நல்லது செய்து கொடுக்காமல் இருப்பேனா? சோதிக்கின்றேனே என்று ஏன் நினைக்கின்றாய்? உன்னை நீயே ஏன் பலவீனமாக நினைக்கின்றாய்? என் மீது நம்பிக்கை வைத்த ஒருவன் பலத்தை தான் பெற்றிருப்பான். எந்த அளவிற்கு நீ நம்பினாயோ அந்த அளவிற்கு பலம் உன்னுள் இருந்து பிறக்கும். பலவீனமாக ஒரு பொழுதும் நீயே நினைத்து தாழ்த்தி கொள்ளாதே. உன்னுடைய வீட்டில்தான் நான் வாசம் செய்கின்றேன். என்னுடைய செல்ல குழந்தையோடு நான் பேசிக்கொண்டுதானே இருக்கின்றேன். உன் போராட்டங்களை எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் வேண்டுதல்கள் எல்லாமே என் செவியில் விழுந்திருக்கின்றது. மறக்காமல் ஒன்று விடாமல் நிறைவேற்றுவேன். உனக்கு துரோகம் நினைத்தவர்கள் பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. அதெல்லாம் முடிந்து போன விஷயம். அதை மறந்து அதிலிருந்து மீள முயற்சி செய்து உனக்கான புதிய தேடலை நீ தேடுவதில் நேரத்தை செலவிடு.
உன்னை வீழ்த்த யாரும் இல்லை இனி. நீ விழுந்த நேரங்கள் முடிந்தது. துரோகத்தை ஏமாற்றத்தை அனுபவித்த நேரங்கள் எல்லாம் முடிந்து போனது. அந்த நினைவுகளோடு வாழ்வதில் பயன் இல்லை. மனதை அமைதியாக்கிக் கொள். மாற்றம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை மனதில் ஏற்றுக்கொண்டு வெற்றிக்கான பாதையில் நீ முன்னேறி வா. குழம்ப செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ குழப்பி விட்டுவிடு. உன்னுடைய மனதை அமைதி பெறக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்து. உனக்கு நீயே பழைய நினைவுகளை கொண்டு தண்டனையை கொடுத்து கொள்ளாதே. அதிலிருந்து மீண்டு வெளியே வா. உனக்கான அற்புதமான வாழ்க்கையை நான் வைத்திருக்கின்றேன். உனக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் சிறப்பாக கொடுத்து அன்பு நிறைந்தவர்களோடு ஆனந்தமாக உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இனி எல்லாமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லது நடக்கும்.